ஒரு மீட்டர் நானூறு ரூபாய்.
ஆ பாரு, கேஜிஆர் மாடலா மாறிட்டீங்க.
கொஞ்சம் நல்ல
ஓ, அது அந்த புள்ள அந்த வீடியோ
சிரிக்க மாட்டோமே பொம்பளை பிள்ளைகள்.
ஏன் சிரிக்க? அன்பு தமிழர்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்டா,
எங்க வந்திருக்கிறோம்? இந்த வீடியோ இதே இடம் நீங்க முதல்ல பார்த்திருப்பீங்க.
மேல காட்டுங்க ரீஸ்மா டெக்ஸ்ன்னு நான் முதல்ல வீடியோ போட்டிருப்பேன்.
ம்.
கணக்க பேர் அந்த கடையில துணி பண்றதுக்கு ஆசைப்பட்டு
எங்கட யூடியூப்லேயே அதிகளவான வியூஸ் ஓடிய வீடியோ இதுதான்.
அந்த து இந்த துணி கடை தான்.
எத்தனை ஆறாயிரம் சாரி எவ்வளவு ஓடினது? அறுபது அறுபதாயிரம் கேக்கு மேல ஓடி இருக்கு.
அறுபது. நீங்க வந்து எல்லாரும் அந்த அக்காவே எனக்கு சொன்னவா கணக்க பேர் வந்தவ துணி எடுக்கிறதுக்குண்டு.
இப்ப ம் ம்
அதால எல்லாருமே எனக்கு கேக்குற ஒரு கேள்வி, இந்த கடையில புது துணி வந்தா எடுத்து போடுங்கன்றதுதான்.
ம்
அப்ப நான் கன நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அந்த கடைக்கு வந்தேன். நான் உண்மையிலேயே வடிவான துணி எல்லாம் இருக்குது.
நிறைய துணிகள் வந்திருக்கு. அப்ப ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் பாக்குறாக்களுக்கு. என்ன முதல்ல நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க, அவ்வளோ பேரும் திருப்பியும் பார்த்தா அவைக்கு பிரியோசமா இருக்குமே அது சொல்லிவிட்டு வந்திருக்கோம்.
ஆஹ் அதால நாங்க புது துணி எல்லாம் என்னென்ன வந்திருக்குன்னு உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போறோம்.
ரேஸ்மா நமக்கு துணியை பற்றி ஒன்றும் தெரியாது. நீங்க என்ன துணி மாதிரி தச்சதா இல்லை சட்டை
இது வாங்கினேன்னா
வாங்கினீங்க? நல்ல பிள்ளையா, பொய் சொல்லியிருப்பீங்க நச்சன். சரி ஓகே சொல்லுங்க. இதெல்லாம் நீங்க முதல் வந்து எடுக்க இந்த துணியெல்லாம் இருந்ததோ இல்லையா?
புது இல்ல இல்ல ஒரு சில துணி எல்லாம் இல்ல, இதெல்லாம் முதல் இல்ல. அந்த தம்பி எங்களோட முதல் தம்பி வாங்க, என்ன வெக்கப்படுறோம்.
முதல் இல்லையா? இந்த வெக்கப்படுறாரா?
அவர் முதல் எங்களோட கதைச்சவர் வீடியோல.
ஆ ஆ
இங்க இந்த துணியெல்லாம் கொஞ்சம் ஈர துணி மாதிரி.
ஈர துணியா?
என்ன பிரைஸ் அக்கா இந்த இந்த துணியெல்லாம்?
இல்லாமம்மா அதே விலை தான் போட்டிக்குது. மூணு மீட்டர் ஆயிரம். இப்போ வளமையாக கஸ்டமர் வரக்குள்ள தொள்ளாயிரம், இப்போ கூட எடுத்தா தொள்ளாயிரம் படியும் கொடுக்குறோம்.
ஆயிரம். ஆ இது எல்லாமே மூணு மீட்டர்.
சரியா? இந்த வீடியோவுக்கு போறவோ மிச்சம் தூரத்து சனம் தான் வந்தது.
ஆ ஆ முதல்
ஆ
அதனால இன்னும் நூறுரூவா குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஆ எங்க இருந்து வந்த கடைசி தூரத்துல இருந்து இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிற மக்கள்?
ஆ
வவுனியா கங்காலையில இருந்து வந்திருக்கிறாங்க.
இப்படி
ஆ வவுனியால இருக்காங்க தான் இருந்து வந்தவ. அப்ப கேஜி அந்த வீடியோ அவ்வளவு ஃபேமஸா?
அது மட்டும் இல்ல, பஸ்ல போனா எங்க போனாலும் சில பேர் இப்ப கேக்குறேன், நாங்க குடுத்துல இருந்து வரக்குள்ள ஒரு அக்கா எங்க நீங்க அப்படி இப்படின்னு சொன்னாப்புல, நாங்க அந்த வீடியோ பார்த்தா அது உங்களோட கடையா அப்படி பஸ்ல வச்சு என்கிட்ட கேக்குறேன்.
ஆ ஆ அப்ப சரியா ஃபேமஸ் ஆக்கி விட்டதா கேஜியா. இன்றைக்கும் அந்த வீடியோ பாப்போம் என்ன மாதிரி ஓடுதுண்டு சொல்லுங்க கேஜியா.
இதெல்லாம் இப்ப பொங்கலுக்காக வந்த டிசைன் தான் இது.
பாருங்க. ஆ பொங்கலுக்காக பொங்கலுக்காக வந்திருக்கு.
ஆ பொங்கல் டிசைனா?
இங்க எந்த துணியெல்லாம் நல்ல வடிவா இருக்கு, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
ம்
இதெல்லாம் நான் முதல் வரைக்குள்ள இல்ல, இதெல்லாம் புது கலெக்ஷன் தான்.
இல்லையா?
எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மூணு மீட்டர்.
ஆ
ஆயிரம் ரூபாய். கூட எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மூணு மீட்டர் போடுவாவாம்.
ஆ
இங்க பாருங்க எல்லாத்தையும் நீங்க காட்டுங்க மேலால. இங்க கீழே பாருங்க புது துணி வந்திருக்குது. இங்க
இது புளி துணி மாதிரி, இது ஒரு வித்தியாசம்.
ஆ.
ஆ
கலர்களும் நல்ல கலர்கள் வந்து ஒரு வராத கலர்கள் இருந்தாலும் ஓ
ஓ, இது ஒரு வித்தியாசமான கலர், புலி துணி மாதிரி தான்.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த வட்டம் வட்டமா இல்ல, கொஞ்சம் வித்தியாசம். இதுவும் அப்படித்தான். எனக்கு ஆயிரம் ரூபா மூணு மீட்டர்.
எல்லாமே மூணு மீட்டர் ஆயிரம்.
ஓ,
என்ன பேர் துணியால் பேர்கள்? இது என்ன பேர்?
இதுக்கு என்ன பேர் அக்கா?
மா மாசா தான். மாசாவிலே ரெண்டு மூணு ஐட்டம் இருக்கு தானே.
மாசா.
கூழ் மாசா இருக்கு, சும்மா மாசா
ஓ, ஆ,
ஆ மாசா.
இருக்கு. இது கொஞ்சம் நல்லது.
மாசா.
கேஜி இந்த துணியெல்லாம் என்ன பேர்?
இது மாசா அந்த ஒரு வகை தான்.
ஆ
இதெல்லாம் ரெடிமேட் சட்டைகள் இப்ப வார வருது தானே.
ஆ
இப்படி இப்படி சட்டை, இது கொஞ்சம் வேற துணி.
ஆ
இப்படி ரெடிமேட் சட்டைகள் அடிக்கிற துணி தான் இது.
ஆ
இங்க வந்து எடுத்து தச்சிங்களா தச்ச மாதிரி தெரியாது, வாங்கின மாதிரி தான் தெரியும்.
ஓகே. இவ்வளோ துணியில் உங்களுக்கு பிடிச்ச துணி இல்லை இந்த செக்ஷன், இந்த இதுக்கு செக்ஷனுக்கா?
இவ்வளோ தெரியும், இவ்வளோத்துக்கு எனக்கு இது பிடிக்கும்.
ஆ எனக்கு சொல்லுங்க சார், சொல்லுங்க எனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு எனக்கு பிடிக்காதது ஏதாவது ஒண்ணு. இது
இல்லை
இது
இல்லை
இது
இதுகும் இதுகும்.
ஆ ஆ இது எனக்கும் பிடிச்சிருக்கு. இன்னைதான் எனக்கு பிடிச்சது ஏதாவது உங்களுக்கு பிடிக்கும். இங்க இதை பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் நல்லா இருக்கு.
ஆ இது நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்கு. இதுல சரம் தைக்கல அதோ?
பிளாக்.
அது கீழே ஒரு ஒயிட் ஒன்று இருக்கு பாருங்க, அதுவும் நல்லது.
இப்போ நாங்கள் ஷர்ட் இப்படி ஷர்ட்டு தைக்கல அதோ இந்த துணியில?
ஓ, இது ஓ தைக்கலாம். ஓ தைக்கலாம்.
ஆ
இதுல எடுத்து நான் உங்களுக்கு ஷர்ட் தச்சு தாரேன்.
சரி ஓகே. கேஜி அண்டை இது பல நிறைய தரம் சொல்லி போடும். உண்மையாகவே நல்ல சொப்டான துணி, போட்டுருக்கிறது தெரியாது. ஷர்ட்டு தைக்கிறது
ஓ, இதுல உங்களுக்கு ஓகேன்னா தைக்கலாம் சார்.
ஷர்ட் தைக்கலாமா? அப்போ தச்சு தாங்க.
இங்க பாருங்க, இந்த சோட்டி சட்டை மேக்ஸி மாதிரி என்ன கல்கி சட்டைன்னு.
ம் சோட்டி நைட்டின்றது உதயா?
ஓ, கல்கி சட்டைன்னு சொல்றோம்.
ஆ
இதுல லாஸ்டிக் இருக்கிற சட்டை.
கல்கியா? ஆ
ஓ, அம்மாக்கள் போடுற, நாங்களும் போடலாம்.
ஆ
இந்த சட்டை வந்து ஆயிரம் ரூபா.
ஆ ஆனால் கடையில் வந்துட்டு கூட வரல இந்த காசு.
இதுவும் கணக்க வந்திருக்கு.
நான் இருக்க விசாரிச்சேன் நான்.
ஆ ஆ சக்தி இருக்கா உங்களோட அம்மா பர்த்டேக்கு வேண்ட போய்.
ஆ இருக்கா விசாரிச்சேன்.
மற்றது என்னன்னா கொட்டும் துணி முந்தி இங்க இருக்கிறேல. நான் இங்க வந்துட்டு கொட்டும் துணி பண்றதுக்கு டவுனுக்கு தான் போறேன். நான் டவுனுக்கு உள்ள.
ஆ
ஆனா இப்ப இங்கேயும் வந்துட்டுது. இங்க பாருங்க, பட்டிக் துணி, பட்டிக், இந்த பட்டிக் துணிகள் வந்திருக்குது.
ஓ ஓ அதுல அந்த நைட்டி தைக்கிறது தானே பட்டிக் துணியில.
ஓ, இதெல்லாம் தைக்கிறது. இதெல்லாம் கொட்டும் துணி.
ஆ
ஆஹ் எல்லாம் இங்க இவ்வளவு கலெக்ஷன்ஸும் இருக்குது கொட்டும் துணியில. இதெல்லாம் அந்த முதலே நாங்க காட்டினாங்க தைக்கிறது துணியோ, அந்த மேக்ஸி தைக்கிற துணி.
இது நல்லா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு இந்த துணி. எல்லாரும் நான் வீடியோக்கு வேற இல்லைன்னு சொல்லினா இது எனக்கு சம்பந்தப்படாத ஒரு விஷயம். அதனால கேஜியாகத்தான்.
இது மட்டும்
இங்க இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. இந்த துணி முதலும் இந்த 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 துணி ஞாபகம் இருக்கே.
ஓ இதுல சட்டை வச்சிருக்கிறீங்க என்ன?
அது உங்களை பார்த்துட்டு அதே சட்டை வேணும் வேண்டாம். அது நான் இப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரிப்புக்கு மேல எடுத்து
ஆ
பாரு கேஜிஆர் மாடலா மாறிட்டீங்க.
ஓ, அது அந்த புள்ள அந்த வீடியோல போடிக்கிற சட்டை இருக்கா துணி இருக்கா அந்த இப்ப இப்போ ஒரு ஒரு கிழமை பத்து நாள் இருக்கும். இதுவும் ப்ளூவும் தான் அங்க கடந்து பிறகு அந்த ரெண்டு கலரையும் மட்டும் எடுத்தேன்.
ஆ
கேஜிஆர் கடும் மாடலா மாறிட்டீங்க. என்ன சொல்லவே இல்லை எங்களுக்கு.
இது நான் போட்டதை பார்த்துட்டு கேட்டவையாம் எல்லாரும்.
கேஜிஆருக்கு இன்னைக்கு நித்திரையே வராது.
இங்க சட்டை என்ன தச்சு குடுக்குற நீங்களோக்கா?
இல்ல சட்டையும் ரெடிமேட் தான்.
ரெடிமேடா? என்ன பிரைஸ் இது?
இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறா?
ஆயிரத்தி இருநூறா?
கிலோ கவர் தலானி உரை எல்லாம் இருக்கு என்ன?
தலைவாணி வரை முந்நூறு ரூபா வந்து.
ஒண்ணு நூறு ரூபாவோ?
துவைக்கிற நேரம் பழுதா போச்சுன்னு துவைக்கிற நேரம் தூக்கி எறிஞ்சு போட்டு புதுசு பண்ணலாம் போல இருக்கு.
உண்மையாதான்.
நூறு ரூபாண்டா.
இங்க இதெல்லாம் நல்ல பெரிய தலானி உரை.
ஆ நல்ல வடிவா இருக்கு.
நாங்க வேண்டுவோம்.
ஆ உங்களை துவைக்க பஞ்சு தானே வேண்டும். சொல்லுங்க.
இந்த துணிய பாருங்க, இது உண்மை. இது அந்த மாசாவை விட கொஞ்சம் வித்தியாசம் material.
ஆ
இதுவும் ரெடிமேட் சட்டை தைக்கிற துணி தான். இது நீங்க வேற எங்கேயும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஓ இங்கதான் இந்த துணி இருக்குது.
ஆ வேற இடங்கள்ல எடுக்கலாதோ? ஆ
ஒவ்வொரு கலர் இருக்குது. இங்க இதெல்லாம் நல்ல கலர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுவும் நான் பிடிச்சிருக்கு.
ஆயிரம் ரூபாய். இதுவும் அப்படித்தானேக்கா?
இது நானூறு ரூபா மீட்டர்.
நானூறு ரூபா ஒரு மீட்டர் நானூறு ரூபாய்.
ஆ
கொஞ்சம் நல்ல
வெளியில எப்படியுமே இந்த சும்மா நார்மலா வித்தாலே ஐநூறு ரூபா தான் விற்பாங்க மீட்டர். அது குறைய வராது.
ஆ வராதோ?
ஃபர்ஸ்ட் இல்ல துணி பெருசா இல்ல வெளியில இல்ல.
நான் டவுனில போய் எந்த கடையில கேட்டாலும் அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறுக்கு தான் சக்தி துணி இருக்கு. அதால தான் நான் இங்க வேண்டேன். நான்
பொது நீங்க தச்சு வச்சிருக்கிறீங்க அண்ணா. சரி, இந்த துணி இப்போ பொடியல் சட்டை தைக்கிற துணி மாதிரி இருக்கு எனக்கு. அப்படியே இல்லையாண்ணா?
இல்ல இல்ல
ஷர்ட் தைக்க.
ஷர்ட் ஆ ஷர்ட் தைக்கிற வேணா பொடியல்.
ஷர்ட் துணி தான். ஓ, பாப்கார்ன் தான் வரும்.
ஆ பாப்கார்ன் ஷர்ட் இதா?
ஆ இப்போ ஆ இப்போ நிறைய கூடுதலாக மாடலாக இதெல்லாம் தைக்கிறவ இந்த துணியில தான்.
இதுல வேற கலர் இருக்கா?
இல்ல இது வந்து என்னன்னா டொப்புக்கும் எடுத்து ஷர்ட்டுக்கும் எடுப்பாங்க ஒரே மாதிரி.
இது ஆ அதுக்கா?
அதுக்காக தான்.
இல்லை நான் பார்த்து நிறைய பொடியல் இப்போ இந்த துணியில தான் ஷர்ட் தைச்சி வச்சிருக்காங்க.
அப்ப உங்களுக்கு மாட்டிட்டேன்.
அப்போதோடய சொல்றீங்க பாப்பா என்ன செய்ய போறீங்கண்டு.
எனக்கு ஷர்ட் தைக்க தெரியாது, நான் இனிதான் பழகணும்.
ஆனால் ஆனால் கேஜி அவ்வளோ ஒரு பெரிய மாடலாக மாறினது
அது எனக்கு முதலே தெரியும், சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க.
பெரிய. ஆ அப்போ கேஜியா வீடியோ எடுத்து போட்டதால உங்களுக்கு பிரியோசனமா அந்த கடை?
ஓ ஓ நிறைய பேர் வருவா, வீடியோ பார்த்து வருவாங்க.
ஆ ஆ ஆ வவுனியால இருந்தெல்லாம் வந்திருக்காங்கன்னா கேஜியா வேர்ல்டு லெவல் ஃபேமஸாக தான் போயிருக்காங்க.
இங்க இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க.
ஆ நல்லா இருக்கு. இது என்ன விலை?
இதுல கலரும் ரெண்டு மூணு கலர் வரும்.
என்ன பேர் இந்த துணின்னு?
எல்லாம் மாசாதான்.
மாசாதான்.
மாசம்.
ஓ இதெல்லாம்
அப்போ எல்லாமே மாசா மாசான்றீங்க, வேற துணி இல்லை இதுக்கு?
இல்ல இல்ல எல்லாமே மாசாண்டு இல்ல.
மாசாவில ஒரு வெரைட்டி இருக்கு.
ஆ
இங்க இதெல்லாம் வேற.
அது வேற.
வேறு.
இத்தாலி பாப்கார்ன் இருக்குது, மாசா
ஆ
ஆ
இருக்குது. இந்த சிஃபான் துணி இருக்கு.
இங்க இத பாருங்க.
சிஃபோன் கேஜியா சிஃபோன் தான் கூடுதலா வந்தா நீங்க என்ன கன நேரம் தவண்டு தரம் வந்து உடுப்பு பாக்குறீங்க.
ஓ, சிஃபோன் முந்தி வேண்டாம். இந்த நான் போட்டிருக்கிறேன் இந்த சட்டை, இந்த மெட்டீரியல் தான் இந்த மெட்டீரியல்.
ஆ ஆ என்ன பேர்?
இது என்ன பேர்?
மாதிரி தான் இருக்கும். லைனிங் தேவையில்லை.
இது இது சிஃபோன் மெட்டீரியல் இருக்கு தானே. இங்க எப்படி இப்படி இது நெட்டா இருக்கும்.
ஆ
இதுக்குள்ளுக்கு லைனிங் வைக்கும்.
ஆ இது வைக்க தேவையில்லை.
இதுக்கு லைனிங் வைக்க தேவையில்லை.
ஆ
நான் இப்படி துணி இந்த சட்டை வேண்டிய
ஸ்கர்ட் தைக்கிற இல்லை அந்த துணியில?
ஷர்ட்டோ ஸ்கர்ட் தைக்கலாம், எல்லாம் தைக்கலாம்.
ஸ்கர்ட் ஸ்கர்ட் ஆ ஏண்டா அப்படி? ஆ
உங்களுக்கு ஷர்ட்டும் தைக்கலாம்.
ஏன்னா வந்து இல்லை வேண்டாம் ஷர்ட்
நல்லா இருக்கு. என்ன
இல்லைன்னா பிடிக்கல.
அவருக்கு என்ன பிடிச்சது பிடிக்காது. கணக்க புது துணி எல்லாம் வந்து.
இங்க அது மட்டும் இப்ப பட்டர்ஃப்ளைல த்ரீ டி வருது. துணி வந்து பாருங்க. இது இது அது ஒத்த
ஆ பட்டர்ஃப்ளைல
ஆ இது பட்டர்ஃப்ளைல த்ரீ டி மாடல் என்ன?
ஓ நல்லா இருக்கு. என்ன
த்ரீ டி.
ஆ சரி.
இது வந்து லினன் துணி,
லினன்,
என்ன பேர்?
டெனிம் டெனிம் மாதிரி.
லினன் இதுக்கு பேரா.
லினனா?
டெனிம் மொத்தம் இருக்கல் அப்படி இருக்கு.
ஆ ஆ
இந்த மொத்தத்துல இருக்கு. இது நல்லா இருக்கு. இதுல இந்த மூன்று கலர் மாத்திரம்.
லினன்.
வாங்க.
ஆ
ஓ இப்போ ஒரே ஆக்க சொல்றாங்க. வீடியோ அடுத்து போட
பாருங்க, நான் ஃபுல்லாக அந்த கடை துணிகளை காட்டுறேன். இந்த துணிகளை பார்த்து எது உங்களுக்கு வேணுமென்ட்டு மறுபடியும் வந்து வேணும்.
இது வந்து அந்த உள்ளுக்கு பிளைன் தச்சுட்டு மேல ஃபுல் கோட் தச்சு போடுறாங்க.
ஆ
ஓ ஸ்கிரீன் போட்டு ஓ விளங்குதா?
ஆ இது நல்ல வடிவாக தான் இருக்கு பட்டர்ஃப்ளை.
இது ஒரு அது மாசா இல்ல, மாசா மாசா.
சக்தி எது எது எதுல ஷர்ட் தைக்க போறேன்?
நான் ஒரு வீடியோ ஒரு இந்த வீடியோல ஒன்றுலையும் வரையிலன்னு சொல்லி போட்டு கேஜியா மீனா கெஜில கூப்பிட்டு ஷர்ட்டுக்கு துணி பார்க்கத்தான் நான் வீடியோ எடுக்கிறாவா. ஆனா இது நல்லா இருக்கு, ஆனா வெள்ளையா இருக்கு, பிடிக்கல.
எ- எதுல ஷர்ட் தைக்க போறேன்? வெள்ளை உங்களுக்கு சரி வராது, அதான் மரவங்கோ.
இது வைக்கல.
இந்த கீழே உள்ள துணி
இங்க இது நல்லா தான் இருக்கும்.
ஆ இதெல்லாம் நல்லா இருக்கு.
சரி,
ஆனா இதுதான் நான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறேன்.
இத நீங்க இதே கலர்லயே எத்தனை நாளைக்கு வச்சிருப்பீங்க?
அப்படி வச்சிருக்கல அது கேஜியா. அப்படி வச்சிருக்கேன்னா நீங்க வீட்டுக்காம வைக்கணும், போடக்கூடாது.
சரி, வேற துணி பாருங்க.
ஏதோ நீங்க துவச்சி தர மாதிரியே கவலைப்படுறீங்க. நான் தான் அதை வைக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு.
இங்க பாருங்க, இதுல லைன் துணி எல்லாம் இருக்கு. சக்தி
இல்ல அது நான் பிடிக்கல.
நான் பிடிச்சது உங்களுக்கு இங்க பிடிக்க போகுது.
இது இது ஓகே, இது நல்லா இருக்கும்.
அது பொ- பொம்பளை பிள்ளைகள் சட்டை போடுறான்.
ஆ அதை விட இது வேற லெவல். இங்க
இது பிடிச்சிருக்கோம். சிரிக்க மாட்டோமே பொம்பளை பிள்ளைகள் தான்.
ஏன் சிரிக்க? இப்ப இதுதான் மாடல் கேஜி, உங்களுக்கு அது தெரியாது, நீங்க குழந்தை.
சரி, அப்ப வேண்டுவோம்.
ஓகே, நீங்க இந்த கடைக்கு தானே அன்றைக்கு வந்த கேஜி?
அது அது
இதுக்கு முதல்ல இருக்கா இந்த கடைக்கு வரைக்கும் உங்க அந்த யூடியூப் பக்கம் நிக்கிறா
ஆ
எந்த லாபத்துக்கு ஃபேமஸ் ஆயிட்டீங்க, இனி எங்களை மதிக்க மாட்டீங்க.
ஃபேமஸ் ஆயிட்டேன். பொறாம தான் லைட்டா லைட்டா பொறாம சக்திக்கு.
சரி சரி. இது இங்க வாங்க, இங்க வாங்க.
ம்
இதுவும் இதுவும் ஷர்ட் துணி நல்லா இருக்கு.
இது இந்த துணியை பார்க்க ஒன்றும் ஞாபகம் வரையிலே.
இது வேற கலர் இல்லை, இதே கலர் தானே?
ஓ
நீங்க சட்டை வச்சிருக்கீங்க.
ஆ அதே கலர் தான்.
இதுல வேற கலர்னா நல்லா இருக்கு. ஆஷ் கலர், ஆஷ் கலர்.
இதுல ஒரு கலர் ஆக்கா இருக்கு, ஒரு கலர்.
இதம்மா வெளியால எழுநூத்தி ஐம்பது மீட்டர் போகுது.
ஆ
இப்ப இது ஒரு கலர் எடுக்கிறதால நாங்க மீட்டர் அஞ்சூறு ரூபா விற்கிறோம்.
ஆ அஞ்சூறு ரூபா.
ஆ, வெளியில எழுநூற்றி ஐம்பதா?
கலர் இல்ல. ஆ, அப்ப அத எங்களுக்கும் குறைச்சு தான் தந்தாங்க. ஒரு கலர்ன்றதால நாங்களும் குறைச்சே கொடுக்குறோம்.
ஆ
ஆஷ் கலர்னா நல்லா இருந்திருக்கும்.
ம்
இதுவும் ஓகே, நல்ல துணி. ஓகே, நன்றி, சந்திப்போம். சரி கேஜியா.
ஓகே. கணக்க வித்தியாசமான துணி எல்லாம் இருந்தது, பார்த்துருப்பீங்க.
ஆ
நானும் இப்ப துணி வேண்ட வேணும், அதால கணனைய வீடியோ எடுக்க. ஓகே, எல்லாம் ஃபுல்லா காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த கடை முதல்ல போட்டிருக்கீங்க தானே?
முதலே போட்டு நாங்க இப்பவும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல அவன் அந்த கடையின் நம்பரை கொடுக்குறேன்.
ஆ
இல்லாட்டி ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி விடுறேன்.
ஆ சரி.
டிஸ்கிரிப்ஷன்ல பார்க்க தெரியாதாக்கள் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பாருங்க அந்த நம்பரை.
ஆ
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.